புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு 4 வழி சாலை மற்றும் இந்திரா காந்தி சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க மத்திய அரசு 1000 கோடி வழங்க ஒப்புதல் அளித்திருப்பதாக சட்டமன்றத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. கூட்டத்தொடரின் முதல் நாள் என்பதால் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையாற்ற சட்டமன்றத்திற்கு வருகை புரிந்தார். அவருக்கு காவல்துறை சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்று சட்டமன்றத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு திருக்குறளுடன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது உரையை துவங்கினார். அவரது உரையில், புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி மழை நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே புதுச்சேரி மாநிலத்தில்தான் உடனடியாக நிவாரணத் தொகை வழங்கப்பட்டதாக முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஆளுநர் பாராட்டு தெரிவித்தார். காலியாக உள்ள பணியிடங்களை நேரடியாக வெளிப்படையாக இந்த அரசு நிறைவேற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்த ஆளுநர் கைலாசநாதன், புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு 4 வழி சாலை மற்றும் இந்திரா காந்தி சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க மத்திய அரசு 1000 கோடி வழங்க ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவித்தார்.